இந்த மாதிரி எல்லாம் சனி நல்ல நிலைமையில இல்லை அப்படின்னு ரீதியா அவங்களுக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வரும்மா. அப்ப இடுப்புல இருந்து கால் வரைக்கும் எலும்புகள்ல இந்த மூட்டு வலி, கால் வலி, இந்த மாதிரி இடுப்பு எலும்பு வலி இதெல்லாம் வர்றது உண்டு. அதுக்கும் மேல சனி பகவானுக்கு இடுப்புல இருந்து கால் மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா உடம்புல இருக்க அத்துணை எலும்பும் சனியினோட ஆதிக்கம் பெற்றது. இப்ப இதுக்கு தீர்வு அப்படின்றது நீங்க வந்து ஆன்மீக ரீதியா தீர்வு அப்படின்னு கேட்டீங்க. பொதுவா சனியினோட பிடியிலிருந்து வர்றதுக்கு எந்த ஈசனை கும்பிட்டா அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடம் சந்திச்சு ஜோதிட ரீதியா உங்களுக்கு ஆலோசனை வேணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதே மாதிரி இவங்க வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர். ஸோ பெண்களுக்கு இருக்கக்கூடிய மனோ ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு மேடம் கிட்ட கன்சல்டேஷன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்றாங்க. மேடமோட கிளினிக் சென்னையில தான் இருக்கு. ஸோ சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மூட்டு வலி. மூட்டு வலி எதனால ஏற்படுது, கிரக ரீதியான காரணம் என்ன மூட்டு வலி வருவதற்கு, அதே மாதிரி மருத்துவ ரீதியா மூட்டு வலி எதனால ஏற்படுது, அதை எப்படி மேம் சரி செய்யலாம்?
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. பொதுவாக வந்து பாருங்கம்மா, எலும்புகள்ல வலி, மூட்டுக்கல்ல வலி அப்படின்னா ஜோதிட ரீதியா காரணம் பார்க்கணும் அப்படின்னாமா பெரும்பாலும் சனி தசை, ஏழரை நாட்டு சனி, சனி தசை நல்லா இல்லை, சனி ஜாதகத்துல நல்லா இல்லை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானத்துல இருக்காரு, அவரோட பாவம் சரியில்லை, சுபரோட பார்வை இல்லை. அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு ஏழரை நாட்டு சனி இருக்கு, அஷ்டம சனி இருக்கு, அர்த்தாஷ்டம சனி இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் சனி நல்ல நிலைமையில இல்லை அப்படின்னா ஜாதக ரீதியா அவங்களுக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வரும்மா. எலும்பு சார்ந்த பிரச்சனைகள்னால இடுப்புல இருந்து குதிகால் வரைக்கும் உடம்புல ஜோதிடத்துல சனியினோட ஒரு இடம் அப்படின்னு வகுத்துருக்காங்க. அப்ப இடுப்புல இருந்து கால் வரைக்கும் எலும்புகள்ல இந்த மூட்டு வலி, கால் வலி, இந்த மாதிரி இடுப்பு எலும்பு வலி இதெல்லாம் வர்றது உண்டு. அதுக்கும் மேல சனி பகவானுக்கு இடுப்புல இருந்து கால் மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா உடம்புல இருக்க அத்துணை எலும்பும் சனியினோட ஆதிக்கம் பெற்றது அப்படின்னு தான் சொல்லலாம். அப்ப இந்த மாதிரி நேரங்கள்ல வந்து நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த மெடிக்கலி நிறைய விஷயம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கழுத்து எலும்பு தேய்மானம், சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படிம்பாங்க, டிஸ்க் ப்ரோலாப், இந்த முதுகு எலும்புல வந்து பார்த்தீங்கன்னா disc prolapse, lumbar spondylosis, disc bulge, இந்த மூட்டு தேய்மானம், ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரதான் செய்யுது. இதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை சனி இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா ஓடும், விளையாடும், விழும், சின்ன எலும்புல ஒரு அடிபடும், இன்ஃபெக்ஷன் ஆகும், இன்ஃபெக்ஷன் ஆகி ஆஸ்டியோமைலிட்டிஸ் அப்படின்றது வரது உண்டு. ஒரு அடிபட்டு ஒரு ஆக்சிடென்ட்னால எலும்பு உடஞ்சி ஒரு ராடு வைக்கிறது, அந்த மாதிரி முடக்கி வைப்பார். ஜாதக ரீதியா இந்த மாதிரி எலும்புகள் வலி வர்றதுக்கான காரணம் சனி பகவான், அவர் தான் மெயின் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, மெடிக்கலி வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ரீசன் இருக்குமா. உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளமேஷன், ரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இன்ஃப்ளமேஷன் ஏற்படுறது ஒரு காரணம். அதுக்கும் மேலே வந்து டீஜென்ரேட்டிவ் ஜாயிண்ட் டிசார்டர்ஸ் அப்படின்வாங்கம்மா. மூட்டுக்கள்லையும் எலும்புகள்லையும் தேய்மானம், ஆஸ்டியோபோரோசிஸ். பொதுவாக 30 வயசு ஆகுது அப்படின்னாலே எலும்புகள் அரிக்க ஆரம்பிக்கும், அது ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிம்பாங்க. எலும்புகள் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும்போது அது ஆஸ்டியோபீனியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கலி வந்து நம்ம வந்து எலும்புகள் வயது மூப்பு காரணமாக நம்மளுக்கு எலும்புல ஏற்படுற நோய் அப்படின்லாம். ஸோ ஜாதக ரீதியாக சனி பகவான், அதே மாதிரி மெடிக்கலி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல்ல ஏற்படுற வயோதிகம் காரணமாக வர்றது உண்டு, ஒரு இன்ஜுரி அடிபடுறதுனால வர்றது உண்டு, இந்த மாதிரி சொல்றதுமா. இப்போ இதுக்கு தீர்வு அப்படின்றது நீங்கள் வந்து ஆன்மீக ரீதியாக தீர்வு அப்படின்னு கேட்டீங்க. பொதுவாக ஆன்மீக ரீதியாக தீர்வு அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சனி பகவானை பிரீத்தி பண்ணணுமா. சனி பகவானை பிரீத்தி பண்றது அப்படின்றது ஒரு சாமானிய விஷயமா? கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கருணை, தயா, கரிசனம் அப்படின்றது யார்கிட்டையும் சனி பகவானுக்கு கிடையாது. அதனாலதான் வந்து பாருங்க, ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம் சனீஸ்வரன். நீதிமான், நான் கொடுக்க வேண்டியதை கொடுத்தே தீருவேன், எல்லா அளவும் நான் குறைக்க மாட்டேன் அப்படின்றது தான் சனி பகவானோட ஒரு குறிக்கோள் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு எவ்வளோ நீ பணிவிடை செஞ்சாலும் நான் வந்து உனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுப்பேன், I am very perfect அப்படின்னு சொல்றக்கூடிய ஒரு பகவான் தான் சனி பகவான். அப்ப சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா அது சாமானிய விஷயம் கிடையாது. ஆனா அதுக்கும் மேல ஒரு விஷயம் இருக்கு. நவக்கிரகங்கள் ஆராதனை பிரியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ஆராதனை பிரியர்களா இருந்தாலும் நீங்க சனியை வந்து பிரீத்தி பண்ணணும். சனியினோட கால்கடியிலேயே படுத்திருந்தா கூட அவன் பிரீத்தி ஆக மாட்டான். ஆனா சனியை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா பரமேஸ்வரனை வழிபாடு பண்றது அப்படின்றது சனி பிரீத்தி ஆகும். காரணம் என்ன அப்படின்னாமா, சனி பகவானுடைய தாயார் சாயாதேவி நிறைஞ்ச சிவபக்தை, ஆதலால் சனியும் நிறைஞ்ச சிவபக்தர். யாரோட தலைமையில ஈசனோட கை இருக்கோ ஆசிர்வாதத்துக்காக அங்க சனி பகவான் அந்த மனுஷால மண்டிட்டு வணங்குவான் அப்படின்றது எழுதப்படாத விதி. அதுக்கும் மேல நீ சனியனோட பிடியில இருக்கியா, நேர்மையாயிரு, நியாயமாயிரு, மனதாலும் சொல்லாலும் செயலாலும் சிந்தனையாலும் பார்வையாலும் கூட மற்றவங்களுக்கு தீங்கு செய்யாத. அப்படி நீ இருந்த அப்படின்னா சனி பகவான் உன்னை ஒண்ணுமே பண்ண மாட்டார். ஆக சனியை பிரீத்தி பண்றதுக்கு ரெண்டு விஷயம் சொல்லிட்டேன். ஒன்று சிவ வழிபாடு, இன்னொன்று நீ ரொம்ப ஹானஸ்டா இருக்கிறது. சிவ வழிபாட்டுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சனியினோட பிடியிலிருந்து வர்றதுக்கு எந்த ஈசனை கும்பிட்டா அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா திருநள்ளாறுல இருக்க தர்பாரண்யேஸ்வரரை வழிபாடு பண்றது அப்படின்றது அதி அற்புதமான பலன்களை கிடைக்கும், பலன்கள் அப்படின்றது கொடுக்கும். இப்போ இந்த சனியனோட பிடியில இருக்கவங்க ஒரு முறையேனும் திருநள்ளாறு போயிட்டு தர்பாரண்யேஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு, அம்பிகையை வழிபாடு பண்ணிட்டு, அதுக்கப்புறம் சனி பகவானை வழிபாடு பண்ணணும்.
தர்பாரண்யேஸ்வரர் சன்னதியை சுத்தி வரும்போது பாத்தீங்கன்னா அந்த சுற்றுல வந்து பாத்தீங்கன்னா நளதமயந்தி சரிதம் அப்படின்றது வரைபடமா போட்டிருப்பாங்க. அந்த வரைபடத்தை பார்த்து பாராயணம் பண்ணிட்டு வர்றது அப்படின்றது அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஏன்னா சனி பகவானை பிரீத்தி பண்றதுக்கு நல வழிபாடு அப்படின்றதும் வடநாட்டுல இருக்கதாமா செய்யுது. நளதமயந்தியில நலமகாராஜா வழிபாடு அப்படின்றதும் வடநாட்டுல இருக்கதான் செய்யுது. ஆனா நம்ம நாட்டுல அது பிரசித்தி பெறலை. அதனால நம்ம பரமேஸ்வரன் வழிபாடு பண்ணிட்டு அன்றைய தினமாவது நாங்க நலசரிதத்தை பாராயணம் பண்றது அப்படின்றது அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். சரி, இப்ப மருத்துவ ரீதியா சொல்லணும் அப்படின்னாமா பொதுவாகவே எலும்புகளுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய உணவுகள் அப்படின்றது பல விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு. இப்ப நம்ம எல்லாரும் என்ன பண்ணிட்டோம், இட்லி வெள்ளையா இருக்கணும், புள்ள இட்லி வெள்ளையா அந்த மல்லிகைப்பூ மாதிரி இருந்தாதான் சாப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பாரம்பரியத்தை மறந்துட்டோம். அது என்ன அப்படின்னா கருப்பு உளுந்து. இப்ப நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது எங்க பாட்டி கருப்பு உளுந்து தான் வந்து போடுவாங்க. அதே மாதிரி எவ்வளோ வசதி இருந்தாலும் எல்லாத்துக்கும் வேலை செய்யறதுக்கு ஆளுங்க இருந்தாலும் உரல்ல ஆட்டுவாங்க. உரல்ல ஆட்டி தான் வந்து செய்வாங்க. அதெல்லாம் வந்து ஆரோக்கியம். இப்ப நம்மளால அதெல்லாம் ஆட்ட முடியாது. கிரைண்டர்ல கொடுக்குறோம், அந்த கிரைண்டர் கூட இப்ப கிடையாது, கல்லுன்றதே இல்லை, மிஷின் வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கியத்தை நோக்கி போகுதா இல்லை ஆரோக்கிய குறைபாடை நோக்கி போகுதா அப்படின்னா ஆரோக்கிய குறைபாடை நோக்கி போகுது. மிஷின் வந்துருச்சு, அப்படியே அரிசி போடுறோம், அப்படியே மிஷின் வருது. அதுக்கு மேலே வந்து பாத்தீங்கன்னா தோசை சுடுறதுக்கு ஒரு மிஷின், தோசை மாவு அப்படியே தேய்க்கிறோம், அப்படியே மெலீசா பேப்பர் மாதிரி மிஷின். ஸோ இந்த நான்ஸ்டிக்ஸு, இந்த மைக்ரோ அவன், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோய்களுக்கு கொண்டு போகுது. இருந்தாலும் நம்ம சொன்னா செய்வீங்களா? மாட்டோம். ஏன்னா நான் ஓடுறேன், எனக்கு ரொம்ப ஸ்பீடாக என்னோட வேலையெல்லாம் முடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். சரி, அதனால தான் வந்து பாருங்க நோய்களும் ரொம்ப ஸ்பீட் ஸ்பீடாக ஸ்பீட் ஸ்பீடாக வருது அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உளுத்தம்பருப்பு தொட்டோட கருப்பு உளுத்தம்பருப்பு நம்ம பயன்படுத்தணும். அந்த கருப்பு உளுத்தம்பருப்புல வந்து பாருங்க அந்த தொட்டுல முக்கியமா ஆந்தோசைனின் அப்படின்ற ஒரு மூலக்கூறு இருக்கு. இந்த ஆந்தோசைனின் கேன்சர் மாதிரி நோய்கள் வராம கூட காப்பாற்றும். எலும்பு புற்றுநோய் ரொம்ப கொடுமை. இந்த எலும்பு புற்றுநோயில வந்துருச்சுன்னா இப்போ ஒரு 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 3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு பேஷண்ட் என்கிட்ட பேசுறாங்க. அந்த பேஷண்டோட பையன், மேடம் எங்க அம்மா பாத்திரம் தேய்ச்சிட்டே இருந்தாங்க மேடம், கை வந்து அப்படியே கை உடஞ்சி கீழே விழுந்துருச்சு மேடம், கை வந்து சதையிலேருந்து தொங்குது தனியா அப்படின்றாங்க. நடந்து காய்கறி போயிட்டு, அதாவது மார்க்கெட் போயிட்டு காய் வாங்கிட்டு வந்தாங்க மேடம், கால் அப்படியே உடஞ்சி கால் வந்து கீழே தனியே தொங்குது மேடம் முட்டிலேருந்து. இதெல்லாம் நடக்குமா? நடக்கும். எலும்பு புற்றுநோய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு அரிச்சிடும். அரிச்சிட்டு ஒரு மெல்லிய மெல்லிய எலும்பு தான், நடக்கும்போது அப்படியே தானா வழுண்டு விழுந்துரும், அந்த சதையில மட்டும் தொங்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி கொடுமைகள்லாம் நடக்கும். இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா உளுத்தம்பருப்பு தொட்டோட போடணும். அந்த தொட்டோட போடுறது இப்போ எல்லாருக்கும் அதுலயும் எக்கனாமிக்கல். நான் ரொம்ப சிக்கனம், 4 டம்ளர் புழுங்கலரிசி, 1 டம்ளர் 2 டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் உளுத்தம்பருப்பு அப்படி போடக்கூடாது. 4 டம்ளர் புழுங்கலரிசி, 1 டம்ளர் பச்சரிசி, 2-3 டம்ளர் உளுத்தம்பருப்பு கூட போடுங்க.
அப்ப பொதுவாக அந்த உளுந்துல வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் இதெல்லாம் நிறைய இருக்கு. அதுக்கும் மேல தொட்டோட போடும்போது ஆந்தோசைனின் ஜாஸ்தி இருக்கு. இப்போ பொதுவா ஒரு பிள்ளை வயசுக்கு வருது, ருது ஆகுது அப்படின்னா, ஏஜ் அட்டன் பண்ணுது அப்படின்னா அந்த பிள்ளைங்களுக்கு வந்து எள்ளெண்ணெய் கொடுக்குற ஒரு வழக்கம் இருந்துச்சு இல்லைங்களா? அதே மாதிரி பாருங்க, எள்ளெண்ணெய், எள்ளு எது கொடுத்தாங்க? ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜனுக்காக கொடுத்தாங்க, கருப்பை பலுப்படுத்துறதுக்காக கொடுத்தாங்க. உளுத்தம் களி கொடுப்பாங்க, எள்ளெண்ணெய் போட்டு உளுந்தங்களி, கருப்பட்டி போட்டு உளுந்தங்களி செய்வாங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் நாகரிகம் ஆகும்போது உளுத்தம்பருப்பு வறுத்து அதை வந்து வெல்லம் போட்டு அதை வந்து பவுடராக கொடுப்பாங்க, உருண்டையாக கொடுப்பாங்க. ஆக அந்த உளுந்து எலும்புகளுக்கு சத்து கொடுக்கறதுக்காக கொடுத்தாங்க. அந்த உளுந்தை நம்ம டெய்லி இட்லி தோசை தான் சாப்பிட்றோம், உளுந்து நிறைய சேர்த்துக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா வெயில் படணும். வெயிலே படலன்னா எலும்புகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைட்டமின் டியே கிடைக்காது. வைட்டமின் டியே கிடைக்கலன்னா கால்சியம் நம்ம உடம்புல அப்சர்வே ஆகாது. நான் வெயிலில் போனால் கருத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிலே போகாம வீட்டுக்குள்ளேயே இருந்தால் கூட 4 முறை சன்ஸ்கிரீன் போடணும், 5 முறை சன்ஸ்கிரீன் போடணும் அப்படின்னு தோல் மருத்துவர்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க. டெர்மட்டாலஜிஸ்ட் அதை நிறைய பேர் ஃபாலோவும் பண்ணுறாங்க. இளம் வெயில் தோல் கருக்காது. அப்போ இளம் வெயிலில் ஒரு 10 நிமிஷமான உட்காரணும். அதே மாதிரி வாரத்தில் 3 நாள் பெரண்டை சட்னி செய்யணும். பெரண்டை வந்து பாருங்க, சமீபத்தில் நிறைய ஆராய்ச்சி கண்டக்ட் பண்ணாங்க. அந்த ஆராய்ச்சியெல்லாம் கண்டக்ட் பண்ணி எவிடன்ஸ் பேஸ்ட் ப்ரூஃப் ஸ்டடீஸே இருக்குது. என்ன அப்படின்னா பெரண்டை எலும்புகளுக்கு அதீத பலத்தை கொடுக்குது, அதீத நன்மைகளை கொடுக்குது அப்படின்னு. ஆக இந்த மாதிரி உணவுகளை நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கணுமா. சேர்த்துக்கும் போது இந்த எலும்பு பிரச்சனை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக தீந்துரும். அதாவது ஒரு நோய் இருக்கு அப்படின்னா பல விதமாக நம்ம அதுக்கு பண்ணணும் இல்லைங்களா? பல விதமாக வைத்தியம் சார்ந்து, அதே மாதிரி ஜோதிடம் சார்ந்து, பரிகாரங்கள் சார்ந்து செய்யும் போது அந்த நோயிலிருந்து எளிமையாக வந்துட முடியுமா நம்மளால.
மூட்டு வலி ஏற்படுவதை பத்தி தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. அதை சரி செய்யும் முறையை பத்தியும் ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேடம் வந்து மருத்துவர், அதே சமயத்துல அஸ்ட்ராலஜரும் கூட. சோ மருத்துவ ரீதியா உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, கேள்விகள் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் கேட்கணும் அப்படின்னா மேடம் நீங்க சந்திக்கலாம். சென்னையில திருப்பத்தூர்ல வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? சோ பெண்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, மனோ ரீதியா உடல் ரீதியா ஏதோ ஒரு சின்ன சின்ன உபாதைகள் இருக்கு, அது என்னன்னு கன்சல்டேஷன் கேட்கணும் அப்படின்னாலும் ஆன்லைன் கன்சல்டேஷனும் அவைலபிளா இருக்கு. வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் கூட நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில தீபா மேமோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.